ஹலோ, நம்ம டிகே ஃபேஷன்ல நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த ஆல் டாப்ஸ் 1000 ரூபாய் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சுங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸாக வந்து இறங்கியிருக்கு. ரயான் டாப்ஸ், காட்டன் டாப்ஸ்னு two tone material, georgette material, நிறைய மெட்டீரியல் வந்து இறங்கியிருக்குங்க. உங்களுக்கு நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நான் காட்ட போறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டிகே ஃபேஷன் பார்த்தீங்கன்னா Perur Chettipalayam Postal Colony லொக்கேட்டாக இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரயன் ஃபேப்ரிக்ல ஒரு சூப்பரான கலெக்ஷனா இருக்குங்க. நம்ம கிட்ட XL and double XL sizes available இருக்குங்க. அதுல இன்னும் மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு காட்டன் மெட்டீரியல். இது நல்லா காலேஜ் வேர் மாதிரி, ஒரு ஆஃபீஸ் வேர் மாதிரி இருக்கு பாருங்களேன். இதுலயே நம்ம கிட்ட XL double XL sizes அவைலபிளா இருக்குங்க. வேற வேற டிசைன்ல நாங்க பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ டோன் மெட்டீரியல். கலரே பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த காம்பினேஷன் பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு. சூப்பரான கலர்ஸ்ல நம்ம கிட்ட வந்துருக்குங்க. இதுலயே மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு பிங்க் காம்பினேஷன்ல இருக்கு, ஒரு பீச் காம்பினேஷன்ல, ஒரு எல்லோ காம்பினேஷன் இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல் வியூ தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்ன கலர்ஸ், என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதே டூ டோன் மெட்டீரியல்ல ஆரி ஒர்க் டிசைன்ஸ் மறுபடியும் வந்திருக்குங்க. எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு டிசைன் தாங்க இது. எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்களேன் பாக்குறதுக்கு. இதுலயும் நம்ம கிட்ட கலர்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்களேன், ஒரு எல்லோ காம்பினேஷன், ப்ளூ அண்ட் ஒரு நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதே டூ டோன் மெட்டீரியல்ல த்ரெட் ஒர்க் பண்ணி சூப்பரா இருக்குல்லங்க கலெக்ஷனே பாக்குறதுக்கு. எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்க. இந்த கிளாத்தும் பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. யூஸ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்க வாங்கி. இதுலயும் மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல, ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன்ல, ஒரு பீச் கலர்ல நீட்டா இருக்கு கலெக்ஷன்ஸே பாக்குறதுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அதே டூ டோன் மெட்டீரியல்ல தான் வேற கலர், ஒரு வேற டிசைன், வேற பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா த்ரெட் ஒர்க் பண்ணி அங்கங்க மிரர் ஒர்க் சின்ன சின்னதாக பண்ணி ஃப்ளவர் டிசைன் மாதிரி அங்கங்க கொடுத்து எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்களேன் பார்க்கறதுக்கு. வேர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு செக்குடு மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். அங்கங்க ஃப்ளவர் மாதிரி கொடுத்து கலர் காம்பினேஷன் கிரேவும் பிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இதுலயும் நம்ம கிட்ட ஒரு மூணு கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. XL and double XL sizes நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரிய நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபரோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேங்க. பாய்.